வணக்கம் மக்களே, ரிஷப் பண்ட அணில சேர்க்கிறது குறித்து கில் மற்றும் கம்பீர் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இது குறித்து ரிஷப் பண்ட் என்ன பேசிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். இந்திய இங்கிலாந்து இடையில அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடந்து வருது. இதுல முதல் மூன்று போட்டிகள் நடைபெற்று முடிஞ்சு இங்கிலாந்து அணி ரெண்டுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல முன்னிலை வகிக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து நாலாவது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டர்ல துவங்கி இருக்கு. இந்த போட்டிக்கான டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்திய அணி பேட்டிங்க்கு களமிறங்கியிருக்காங்க. காயம் காரணமா நாலாவது டெஸ்ட் போட்டியில விளையாட மாட்டாரு அப்படின்னு நினைச்ச பண்ட் பிளேயிங் லெவல்ல இடம் பிடிச்சிருக்காரு. இத பத்தி பண்ட் என்ன பேசிருக்காரு அப்படின்னா, என்னால ஃப்ரீடமா செயல்பட முடியல, நானும் ஒரு கேப்டனா தகுதி உடைய பிளேயரா தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது கில் என்ன ஒதுக்க பாக்குறாரு, கம்பீர் தான் ஃபுல் சப்போர்ட் பண்றாரு, நாலாவது டெஸ்ட்ல ஆடுவேன் அப்படின்ற நம்பிக்கையே கில்க்கு இல்ல, கம்பீரோட சப்போர்ட்ல தான் நான் இப்போ பிளேயிங் லெவல்ல இடம் பிடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு பண்ட். பண்ட் இப்படி பேசுறதுக்கான காரணம், பண்ட்டுக்கு பதிலா துருவ் ஜூரல கொண்டு வரதா கில் பிளான் பண்ணிருக்காரு. ஏன்னா இது வாழ்வா சாவா போட்டி அப்படின்றதுனால இதுல பண்ட்டை வச்சு ரிஸ்க் எடுக்க கில் விரும்பலையா. இத பத்தின நீண்ட நேர விவாதம் கில் மற்றும் கம்பீருக்கு இடையில நடந்திருக்குது. கடைசியில கம்பீர் சொல்லி கில் முடிவுக்கு வந்து பண்ட பிளேயிங் லெவன்ல சேர்த்திருக்காரு. இதுதான் பண்ட் இப்படி பேசுறதுக்கான காரணம். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் டெஸ்ட் கிரிக்கெட்ல வரலாறு படைக்க காத்துட்டு இருக்காரு நம்ம பண்ட். விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான ரிஷப் பண்ட் இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடந்து வரக்கூடிய அஞ்சு போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் தொடர்ல அசத்தலான பேட்டிங் ஃபார்மை வெளிப்படுத்தி அதிரடியான ரன்களை குவிச்சு வந்துட்டு இருக்காரு. அவருடைய இந்த அதிரடியான ஆட்டம் டெஸ்ட் போட்டிகள்ல திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஒன்றாகவே இருந்து வரதால இந்திய டெஸ்ட் அணில அவரை தவிர்க்க முடியாத வீரரா வச்சிருக்காங்க. ஆனா லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல நடைபெற்ற மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் போது முதல் இன்னிங்ஸ்ல வேகப்பந்து வீச்சாளரான ஜஸ்பிரித் பும்ராவோட பந்தை பிடிக்க முயற்சி செய்யும் போது இடது கை விரல்ல ஏற்பட்ட காயம் காரணமா அவதிப்பட்ட இவர் விக்கெட் கீப்பிங் பணியை மேற்கொள்ளாம ரெண்டு இன்னிங்ஸ்லயும் கை வலியோட பேட்டிங் மட்டுமே பண்ணியிருந்தாரு. ஆனா இந்த நாலாவது டெஸ்ட் போட்டியில அவர் விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்ற சந்தேகம் இருந்துச்சு. ஆனா ஒருவேளை அவர் காயம் முழுவதுமா குணமடைஞ்சு நாலாவது போட்டியில பங்கேற்கிற பட்சத்துல இந்திய ஜாம்பவான்களை மிஞ்சி ஒரு மாபெரும் சாதனையை டெஸ்ட் கிரிக்கெட்ல நிகழ்த்த அற்புதமான ஒரு வாய்ப்பு காத்துட்டு இருந்துச்சு அவருக்கு. இப்போ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கான நேரம் ரிஷப் பண்ட்டுக்கு வந்துருச்சு. ஏன்னா நாலாவது டெஸ்டோட பிளேயிங் லெவன்ல இடம் பிடிச்சிட்டாரு நம்ம பண்ட். இந்திய டெஸ்ட் அணியோட துணை கேப்டனா இந்த தொடர்ல அற்புதமான பயமற்ற ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரக்கூடிய இவர் மிக சிறப்பான ஆட்டத்தை தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு. தற்போது இருபத்தி ஏழு வயதான இவர் நாற்பத்தி ஆறு டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடி எட்டு சதம் மற்றும் பதினேழு அரை சதம் இப்படின்னு நாற்பத்தி நாலு ரன்கள் சராசரியோட மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூணு ரன்கள் குவிச்சிருக்க வேலையில தற்போது டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல முதல் இந்திய வீரரா ஒரு மாபெரும் சாதனை படைக்க காத்துட்டு இருக்காரு. அந்த வகையில அவர் நிகழ்த்த போகும் சாதனை என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் இந்திய அணிக்காக நாற்பத்தாறு டெஸ்ட் போட்டிகளை விளையாடி இருக்கக்கூடிய இவர் எண்பத்தெட்டு சிக்ஸர்களை அடிச்சிருக்காரு. இதன் மூலமா வீரேந்திர சேவாக்கு அடுத்து டெஸ்ட் போட்டிகள்ல அதிக சிக்ஸர்கள் அடிச்ச ரெண்டாவது இந்திய வீரரா ரோஹித் சர்மாவோட சமநிலையில இருக்காரு. இந்த நிலையில இங்கிலாந்து அணிக்கு எதிராக நான்காவது டெஸ்ட் போட்டியின் போது அவர் மேலும் மூன்று சிக்ஸர்கள் அடிக்கிற பட்சத்துல வீரேந்திர சேவாக்குடைய ஆல் டைம் சாதனையை முறியடிச்சு டெஸ்ட் போட்டிகள்ல அதிக சிக்ஸர்ஸ் அடிச்ச இந்திய வீரரா பண்ட் முதல் இடத்துக்கு போயிருவாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.